நிறைய அற்புதமான ஸ்தலம் இங்க. இங்க வந்து தினமும் சாமிக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் காப்பால ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த எண்ணெய் கிணறு இருக்கு. இந்த கோவிலில் மட்டும்தான் எண்ணெய் கிணறு இருக்கு. இந்த எண்ணெய் 50 ரூபான்னு சொல்லி ஒரு டப்பா விற்பாங்க. நீங்க அதை வாங்கிட்டு போங்க. உங்க பூஜை ரூம்ல வச்சு பெருமாளை நினைச்சு தினமும் ஒரு சொட்டு வந்து உள்ள வாங்கிக்கிங்க. உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும். உடல்ல வந்து ஸ்கின் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணலாம். சரிங்களாம்மா? உங்களுக்கு ஏதாவது சின்ன தழும்பு இருக்கு இல்லை நமைச்சல் இருக்குன்னா இந்த பெருமாளுடைய எண்ணெய் அபிஷேகம் பண்ண எண்ணெயை வாங்கி நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா பூர்த்தியாகும். கோவிலை பத்தி விசேஷம்லாம் உள்ள சொல்லுவாங்க நிறைய. சரிங்களா? கேட்டுங்க. பெருமாள் சுயம்புமூர்த்தி நாங்குநேரி. இந்த கோவிலை சுற்றி 4 ஏரிகள் இருக்குங்க. ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஏரியே குளம்னு சொல்றதுங்க. 70 ஏக்கர் கிட்ட அந்த குளம். அவ்வளோ பெரிய குளம். தண்ணி பாருங்க, அவ்வளோ தண்ணி இருக்கும். சூப்பராக இருக்கும் பெருமாள். இந்த பெருமாளுடைய அண்ணன் தான் நம்ம அடுத்தது பார்க்க போறோம். நம்பி பெருமாள், அழகிய நம்பி பெருமாள், திருக்குறுங்குடி. அது 108 திவ்ய தேசத்துல மங்களாசாசனம் பாடல் பெற்ற அற்புதமான ஸ்தலம். இப்போ பெரிய பாக்கியம் இந்த கோவிலுக்கு. உலகத்துல இருக்க எல்லா ஜீயர்களுக்கும் கனெக்ட் ஆன ஒரே கோவில் அந்த வானமாமலை தான். வானமாமலை ஜீயர் நீங்க வேர்ல்டுல எங்க போனாலும் ஜீயர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த கோவிலோட தான் கனெக்ட் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான பழமையான ஸ்தலம். நல்லா நிதானமா பாருங்க சாமியை, மனசார வேண்டிங்க பெருமாள். ஓகேங்களா?
இந்த குழியினுடைய அடையாளம் தெரியும். அந்த இடத்த விளக்கினான பெருமாள் இருக்காரு. அந்த இடம் தான் மூலவர் பெருமாள். 9 பேர் இருக்கக்கூடிய இடம். விளக்குறார் பெருமாள் உள்ளதாக இருக்கார். ஏரி தான் 4 பக்கமாக பிரியாது. அதான் இந்த ஊருக்கு பேரே 4 ஏரின்னு பேர். அப்புறம் அந்த விளக்குற கம்பி வந்து பெருமாளுடைய தலையில் பட்டு ரத்தம் வரும். ரத்தம் வரவும் பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு மூலிகையெல்லாம் சேர்ந்த செடி எடுத்து கசக்கி வைக்கிறார். நின்று போகிறது. அன்னியிலேருந்து இன்னி வரைக்கும் பெருமாளுக்கு பால், தயிர், தைலம் எல்லாம், எண்ணெய் எல்லாம் அபிஷேகம். இந்த அபிஷேகம் பண்ணுறது இது ஒரு தொட்டியில் வந்து விழும். தொட்டியிலேருந்து கிணத்துக்கு மோட்டார் மூலமாக போயிடும். அந்த கிணறு பார்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கு 5 ரூபா டிக்கெட்டு. தைலம் வேணும்னா 100 ml 50 ரூபாய். நீங்கள் உங்கள் பாட்டிலெலாம் தரமாட்டோம். நாங்கள் இங்கே ஒரே சைஸ் பாட்டில் தான் வச்சுருக்கோம், அது வாங்கிக்கலாம். அந்த தைலம் வந்து சர்வரோக நிவாரணின்னு சொல்லி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. அந்த தைலத்தை வாங்கிட்டு போய் ஆற்றுல கொண்டு பூஜை அறையில் வச்சு டெய்லி பெருமாள் நினச்சி குளிச்சுட்டு பொட்டு வச்சு வேறு எண்ணெயை வச்சு விளக்கேற்றி பகவானை மனசில் பிரார்த்தனை பண்ணிடணும். ஒரு சொட்டு உள்ளுக்கு சாப்பிடலாம், தலையில் தடவிக்கலாம், கை கால் வலி முட்டு வலின்னு தடவிக்கலாம். ஒரு சொட்டு கூட ஒரு சொட்டு விடலாமே தவிர அதிகமாக விட்டு நம்ம வந்து இது தீர்த்தம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடக்கூடாது. பெருமாள் அது வந்து திக்குனஸாகவும் இருக்கும், கசப்பாகவும் இருக்கும். ஏன்னா மூலிகையெல்லாம் சேர்றது. அதோடு மட்டும் இல்லை, பால், தயிர், தேன் எல்லாம் சேர்றது. ரொம்ப விசேஷம். இந்த தைலம் வந்து ரொம்ப அதாவது சர்ம நோய்கள் எது இருந்தாலும் நல்லா குணமாகும். அந்த தைலத்தை உடம்புல தேய்ச்சி அதாவது அதை போகிறதுக்கு சோப்பு ஷாம்பு வச்சு தேய்க்கக்கூடாது. சீக்கா பொடியாது கடலை மாவு தான் தேய்க்கணும். வேறு ஷாம்பு இதெல்லாம் வச்சு தேய்க்கவே கூடாது. ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வேணுங்கிறவா 50 50 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். ஏதாவது தைலாபிஷேகம் எதுவும் பண்ணணும்னு சொன்னால் அதுவும் சொல்லுங்க, செய்யலாம். தைலாபிஷேகம்.